வணக்கம் நண்பர்களே, Root&Remedy சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். பழமொழி வைத்திய கதைகளை நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றை அறியான் வாழ்க்கை அரியான். ஒரு கிராமத்தில் வயதான பாட்டி எப்பவும் மூலிகை மருந்து தெரிஞ்சவங்க. ஒரு நாள் கிராமத்தில் ஒருவனுக்கு குளிர் காய்ச்சல் வந்தது. அவன் மருந்து கடைக்கே போகணும் அப்படின்னு அவசரப்பட்டான். அந்த நேரம் பாட்டி அவனை நிறுத்தி, பிள்ளை காய்ச்சலுக்கு எதற்கும் மருந்து கடைக்கு போக வேண்டாம், வீட்டில் இருக்கிற துளசி, இஞ்சி, மிளகு போதும், இதில் ஒரு கஷாயம் பண்ணி அந்த பையனுக்கு கொடுன்னு சொல்லி சொன்னாங்க. ஒன்றை அறியான் வாழ்க்கை அரியான். இயற்கை கொடுக்கும் மருந்தை அறிந்தவன் தான் ஆரோக்கியமாக வாழ முடியும். இதுலேருந்து நாம தெரிஞ்சுக்கிறது, பழமொழி நமக்கு வாழ்க்கை அறிவு கற்பிக்கும். இயற்கை வைத்தியம் உடலுக்கு நல்ல குணம் தரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.